It's about சினிமாவில் இந்த படி மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா cook with Comali season 5ஓட இந்த வாரத்தோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் வந்து பிக் பாஸ் வரனால குக் வித் கோமாளி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே முடிய போகுது. ஸோ இப்போ வந்து குக் வித் கோமாளி செமிஃபைனலில் வந்து எட்டியிருக்கு. ஸோ இப்போ இந்த செமிஃபைனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ரோமோ மூலமாக வந்து சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வார் பயங்கரமாக பில்டப் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 4 பேர் தான் வந்திருக்காங்க. போன வாரம் திவ்யா துரைசாமி, விடிவி கணேஷ் வந்து எவிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா Priyanka, அக்ஷய் கமல், Sujitha அண்ட் இர்ஃபான், இவங்க 4 பேர் தான் இருக்காங்க. இவங்க 4 பேரும் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 4 பேர், எங்களுக்கு பயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேக்ரவுண்டு வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பயங்கரமாக பில்டப் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து நார்மலாகவே வந்து நாங்கள் சமையலில் வந்து பிரிச்சுடுவோம். ஸோ இது வேறு செமிஃபைனல் வேறு, நாங்கள் வந்து தெறிக்க விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பயங்கரமாக பில்டப் கொடுக்குறது வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது வந்து Priyanka வந்து ரொம்ப ஒரு சோகமாக இருக்க மாதிரி பார்க்க முடியுது. அதே மாதிரி ரொம்ப பதற்றத்துடன் ஒரு ரிசல்ட்டுக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து Sujitha வை வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த வாரம் வந்து ஏதாவது எவிக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து 3 வாரம் தான் இருக்குது. ஸோ 14, 15, அதுக்கப்புறம் 21, 22, அதுக்கப்புறம் 28, 29, அக்டோபர் 6லேருந்து பிக் பாஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 3 வாரம் அப்படின்னா வந்து இப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் இந்த செமிஃபைனலில். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன டாஸ்க் வச்சுருப்பாங்க, இந்த வாரம் எவிக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபர்தராக இதே மாதிரி cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.